பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையிலே எங்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹும்ம இக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக். யா அல்லாஹ், உனது நீ தடுத்தவற்றிலிருந்து தூரமாகி நீ எனக்கு ஆகுமாக்கியதை கொண்டு நான் போதுமாக்கிக் கொள்வதற்கும், வ அக்னனி பிஃபத்லிக அம்மன் சிவாக், நீ அல்லாதவர்களை நான் வந்து நாடாமல் உன் மீதே நான் முழுமையாக உன்னை கொண்டே நான் போதுமாக்கிக் கொள்வதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பிரார்த்தனை சஹீஹ் ஜாமியாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது 2625ஆம் இலக்கத்திலே. அப்ப இந்த செய்தி வந்து இந்த துவா வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் கட்டாயமாக மனநமிட்டு எப்பொழுதுமே கேட்க வேண்டிய ஒரு துவாவாக இருக்கின்றது. அல்லாஹும்ம இக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னனி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், உனது நீ எங்களுக்கு ஹலாலாக்கியதை கொண்டு போதுமாக்கி, நீ ஹராமாக்கியதை விட்டும் தூரமாகி நீ ஹலாலாக்கியதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளவும், அதே போன்று நீ எங்களுக்கு உன்னை கொண்டு உனது சிறப்பை கொண்டு அதாவது நான் போதுமாக்கிக் கொள்ளக்கூடியனாகவும், நீ அல்லாதவரிடம் நான் வந்து கையேந்தக்கூடிய நிலைமையில் இல்லாமல் என்னை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவை எப்பொழுதும் நாங்கள் மனதிலே வைத்து கேட்கக்கூடிய மக்களாக மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எங்களுக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.